வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது அது ஏறி இருக்காது. அதை கொண்டா. வாய் கொஞ்சம் அகலமாக இருக்கா?
வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பக்கத்தில் இந்த சைட் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா வீட்டு வீட்டுக்கு பின்னாடியே ஒரு பெரிய தோட்டம் வச்சுருக்காங்க. அதனால் வீட்டுக்கு மேலேயே நம்ம வந்து சோலார் பேனல் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ சேஃப்டி பர்பஸ்க்காகவும் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க இடத்துக்குள்ளேயே போயிருந்தனால நடுவில் இந்த உங்கள் வீட்டுக்கும் அந்த தோட்டத்துக்கும் நடுவில் ஒரு ஒரு ரோடு பாதை இருக்குது. ஸோ அந்த வயரை வந்து அவங்க இங்கேருந்து இங்கே ரோடை தாண்டி ஒரு ஜிஏ பைப்பில் அங்கே நிப்பாட்டி அங்கேருந்து கீழே இறக்கியிருக்கோம். ஸோ ரோடுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அளவுக்கு. ஸோ சேஃப்டியாகவும் போயிடுச்சு, வீட்டுக்கு மேலேயும் போயிடுச்சு. ரெண்டு ஹெச்பி இரநூத்தம்பது அடி. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு டெலிவரி இது. ஸோ பொதுவாக ரெண்டு ஹெச்பிக்கு வந்து ஒன்றே இன்ச்சு டெலிவரி போடும்போது ப்ரெஷர் கூட வரும். இது இப்போ வந்து ஒன்றரை இன்ச்சு போட்டிருக்கிறதுனால வந்து ப்ரெஷர் கொஞ்சம் டவுனாக இருக்குது. ஆனால் வந்து ரெண்டு ஒன்றரை இன்ச்சு தண்ணி ஃபுல்லாகவே வருது. பொதுவாக நாங்கள் வந்து ரெண்டு ஹெச்பிக்கு வந்து ஒன்று ஒன்றே இன்ச்சு தான் போடுவோம். கஸ்டமர் ஒன்றரை இன்ச்சு வேணும்னு கேட்டனால ஒன்றரை இன்ச்சு போட்டு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து இதுலேருந்து ஒரு ஹோஸ் மாட்டுற மாதிரி ஒரு ரெடியூசர் போட்டு அவங்க வந்து ஹோஸ் மாட்டுறதுக்காக ரெடி பண்ண சொன்னாங்க, முக்கால் இன்ச்சு போட்டு. ஸோ அந்த முக்கால் இன்ச்சு போட்டு ரெடியூசர் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக ப்ரெஷர் கொஞ்சம் கூட கிடைக்கும்.
அது அது ஏறி இருக்காது. அதை கொண்டா.
ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல சோலார் வாட்டர் பம்பிங் இன்ஸ்டலேஷன் பண்ணணும்னா சின்டனி சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
வாய் கொஞ்சம் அகலமாக இருக்கா?
உங்களுக்கு எ எப்படி செய்யணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறோம். வீட்டுக்கு மேலே மாட்டினாலும் சரி, இல்லை ஷெட்டு போட்டு அது மேலே மாட்டினாலும் சரி, இல்லை நாங்கள் ஸ்ட்ரக்சர் மேலே மாட்டி கொடுத்தாலும் சரி, எது வேணாலும் பண்ணி கொடுப்போம். எவ்வளோ ஹைட்டில் வேணாலும் செஞ்சு கொடுப்போம். சின்டனி சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.